Siragadikka Aasai சீரியலோட அடுத்த வாரத்திற்கான ப்ரொமோவில் நம்ம ரோகிணி வசமாக மாட்டிக்கிட்டாங்க. ஆனால் முத்துக்கிட்ட இல்லைங்க, மீனா கிட்ட தான் மாட்டி இருக்கிறாங்க. எதுக்குடா தேவையில்லாம இப்போ மீனாவை ஊருக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. எல்லாமே ஒரு காரணம் காரணத்துக்காகத்தான். அது மட்டும் இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி அவங்க அப்பாவுக்கு வந்து திவசம் பண்ணணும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அதுவும் நம்ம மீனா போன ஊர் தான் நாட்டுக்கு. ஸோ அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸு, கிறிஸோட பாட்டி மூணு பேரும் உட்காந்து தேவசம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக நம்ம மீனா தண்ணி குடத்துல தண்ணி தூக்கிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. பார்த்துட்றாங்க. பார்த்த உடனே குடத்தை கீழே போட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, குடம் கீழே விழுந்த சத்தத்தை பார்த்து அவங்களும் பார்க்க நம்ம ரோஹிணி வசமாக மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மீனாவுக்கு வந்த கோவத்தில் ரோஹிணி கன்னத்திலேயே பலார் பலார்னு அரைகிறாங்க. இதுக்கப்புறம் என்னதான் நடக்க போகுதுன்னு தெரியல. இதுக்கப்புறம் என்ன, ரோஹிணி மீனா காலில் விழுந்துருவாங்க. மீனாவும் தான் பெரிய அன்னை தெரசாவாச்சே, உண்மையை மறைச்சி வச்சிருவாங்க. ஆனால் என்ன, இதுக்கப்புறம் ரோகிணி மீனா கிட்ட வாலாட்ட முடியாது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் upcoming என்ன நடக்க போகுதுன்னு.